மக்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா என்னோட குழந்தை படிப்புக்காக, வேலைக்காக, திருமணத்துக்காக இப்படின்ற மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் இந்த பிரச்சனைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட பெரிய அளவில் சொத்து பணம் காசு எதுவுமே இல்லை, என்கிட்ட இருக்கிறது ஒரு சின்ன வீடு அல்லது நிலம் தான் இருக்குது, இதை விற்று தான் நான் பண்ணணும், ஆனால் இந்த பூமி வந்து விற்கவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி எல்லாம் ரொம்ப மனம் வருத்தப்பட்டுட்டு இருப்பீங்க. அப்போ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ரொம்ப சிம்பிளான விஷயந்தான். ஒரே ஒரு வெள்ளி காசு, அது ஒரு கிராமாக இருந்தாலும் பரவாயில்ல, அரை கிராமாக இருந்தால் ப பரவாயில்ல, அது உங்களுடைய வசதி வாய்ப்பை பொறுத்து அந்த வெள்ளி காசு வாங்கிட்டு வாங்க. உங்களுக்கு பூமி எங்கே இருக்கோ அந்த இடத்துல வடமேற்கு மூலை, அந்த மூலை வந்து குபேர மூலைன்னு சொல்லுவாங்க. அந்த மூலையில் சும்மா உங்களோட கை அளவு, ஒரு ஜான் அளவு குழி பறித்து அதில் ஃபஸ்ட்டு என்ன ஊற்றணும்னா மஞ்சத்தூள், தண்ணி, பால், உதிரிப்பூ, சில்லற காசு இதெல்லாம் போட்டுட்டு கடைசியாக அந்த வெள்ளி காசை போடுங்க. போட்டு அந்த பூமியை தொட்டு நல்லா வணங்க. அப்பா நீங்கள் தான் எங்களுக்கு உதவி பண்ணணும், இந்த பூமி விற்றுட்டு எங்களுக்கு எதிர்கால வாழ்க்கை சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி சாமி கும்பிட்டு விழுந்து கும்பிடுங்க. இப்படி ஒரு தடவை பண்ணால் போதும், திரும்ப திரும்ப பண்ணணுன்ற அவசியம் இல்லை. இப்படி பண்ணி வச்சுட்டிங்கன்னா தொண்ணூறு நாளில் பூமியோட விலை உயரும். ஏன்னா நமக்கு ரேட் ஒத்து வராமல் தான் சில பேர் விற்காமல் இருப்போம். இந்த பூமிக்கான விலை உயர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இப்படி பண்ணிங்கன்னா உங்களோட பூமி விற்றுரும், உங்களோட தேவைகள் பூர்த்தியாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு.